இதுதான் நம்ம பரிசீலனை பண்றதுக்காக இங்க இருந்து எவ்வளவு பெயர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க எவ்வளவு நிலம் இருக்கு இதுல இந்த சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம ரிப்போர்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு அமைச்சிருக்கோம் கவர்மெண்ட் இதை பரிசீலனை பண்ணி பதில் சொல்லும் பொழுதுதான் நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ண முடியும்னு நமக்கு தெரியும் நான் வந்து அடுத்த கட்டத்தை பேசுறேன் நீங்க வந்துட்டு இன்னும் அந்த பாகுபாடுலயே இருக்கீங்க எல்லெந்த பட்டா எந்தெந்த மாநிலத்திலயே இருக்கீங்க நான் இப்போதைக்கு சொல்றது என்னன்னா எல்லா பட்டாவையும் சேர்த்துதான் நாங்க அமைச்சிருக்கோம் தனித்தனியா அனுப்புவோம்

அவருக்கு அளிக்கப்பட்ட அந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ன இருக்குதோ அதை வச்சு அவர் எழுதிட்டு போனது நாம் கேட்கறது நம்ம கிட்ட பட்டா கொடுக்கும் போது அதுல இருக்கும் பட்டா இல்லாதவங்களுக்கு என்ன கண்டிஷன் தெரியாது என்ன எந்த நிபந்தனையும் நாம தெரிஞ்சுக்கணும் அதுக்கு தான் கேட்கிறோம் அவர் சொல்றாரு மறுபடியும் ஆ பதிவேட்டே இது ஒரு நீங்க புரிஞ்சுக்க ஒரு சிக்கல் இன்னொரு விஷயத்தையும் ஐயாட்ட நான் சொல்றேன் நான் வேணா அதுக்கு கேஸ் லாஸ் எடுத்து கொடுத்தா அவர் அதுக்கு அதுக்கு வந்து மறுபடியும் நம்ம மாவட்ட ஆட்சியர் தான் போகணும் ஒரு நிலம் அரசு நிலமாக இருந்தால் ஆட்சேபனை இல்லாமல் இருபது ஆண்டுகள் தனியார் நிலமாக இருந்தால் முப்பது ஆண்டுகள் ஒருவர் ஆதாரபூர்வமாக பயன்படுத்தி இருந்தால் அந்த நிலம் அவருக்கு சொந்தமாக்கப்பட வேண்டும் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இருக்குது அந்த தீர்ப்பு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நீங்க அரசுக்கு விளக்கம் கேட்கறதுக்கு தீர்ப்பு உங்களுக்கு ரெண்டு நாள் எடுத்து கொடுத்து தீர்ப்பு காப்பி எடுத்து கொடுக்கறேன் நீங்களே சொல்றீங்க அதுல இருக்கு அரசு நிலம்னா இருபது வருஷம் சாரி அரசு நிலம்னா இருபது வருஷம் என்ன பண்ணா அவங்களுக்கு கொடுக்க கொடுக்கூடாது ஆட்சேபிக்க கூடாது அவங்க தொடர்ந்து இருபது வருஷம் அந்த நிலத்தை ஓட்டிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி நம்மகிட்ட ஆதாரம் இருந்தா ஒன்று தனியார் நிலமா இருந்து அவங்க விட்டு போட்டு எங்கேயோ வெளியூர் போயிட்டாங்க முப்பது வருஷம் கந்தாயமும் கட்டல பூமியும் வந்து பார்க்கல இவங்கள கந்தாயம் கட்டி முப்பது வருஷமா ஓட்டிட்டு இருக்காங்கிறத ப்ரூவ் பண்ணா அவங்களுக்கு பட்டா கொடுக்கலாம்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குது நான் ஐயாட்ட எடுத்து கொடுக்குறேன் ஐயா அது மேலே நடவடிக்கை எடுப்பாரன்னு சொல்லிட்டோம் இப்போ அரசுக்கு எழுதுறதுங்கிறது நான் உள்ளே போகலாம் அரசுன்னு போனால் அது அரசியலாயிரும் நான் பேச விரும்பலை அது அது அவசியம் இல்லை ஏன்னு கேட்டால் அரசாங்கம் எப்படி செயல்படுதுன்னு உங்களுக்கு தெரியும் அரச மீட்ட அரசுக்கே நான் போகலீங்க கட்சிக்கே இல்ல இல்ல கட்சியே பேசல கட்சி பேசணுமா கட்சியே பேசல நமக்கு நிபந்தனை நீக்கி கொடுக்கணும் அது ஒண்ணுதான் இப்போ ஒரு நிமிஷம் இந்த நிபந்தனை நீக்கி கொடுக்குறதுக்கு ஐயா சொல்கிறது உங்களுக்கு ஏற்புடையதுன்னு சொன்னால் நாம் பேசலாம் நீங்கள் தான் முடிவெடுக்கணும் எனக்கு வந்து இல்லை ஓ அமைதியா இருங்க எனக்கு வந்து புரியல நான் ரெண்டு விஷயம் தான் கேட்குறேன் நிபந்தனையின்னு புதுசாக எப்படி முளைச்சதுன்னு கேட்குறேன் இல்லை இல்லைல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆ பதிவேட்லேயே வந்துருச்சுன்னு ஐயா சொல்கிறார் என்னால் அதை இப்போ புரிஞ்சுக்க முடியுது என்னுடைய கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நிபந்தனைன்னு எப்படி வந்தது அப்படின்னு நான் கேட்குறேன் தெரியல அதுக்கு வந்து ஐயா எனக்கு இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கிற மாதிரி விளக்கம் ஆ பதிவேடு என்பது கிராம நிர்வாக இருக்கக்கூடிய ஒரு ஆவணம் அது எல்லா ஆவணமும் இது நமக்கு கொடுத்த பட்டா என்பது வட்டாட்சியர் அல்லது பிரிட்டிஷ் காலத்துல நேரடியாக மாவட்ட ஆட்சியரே சில பேருக்கு பட்டா கொடுத்திருக்கிறாரு அந்த பட்டா கொடுக்கும் போது அதுல எல்லா தெளிவா இருக்குது எந்த சர்வே நம்பர்ல எவ்வளவு பரப்பளவு என்னென்ன நிபந்தனைன்னு இருக்குது அது தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னா அதுக்கு மாற்று

ஐயா நாங்க அமைதியா இருங்க நான் பேசிட்டு இருக்க அமைதியா ஐயா நாங்க பட்டாவுக்காக போராடல எங்களுக்கு அந்த பட்டாவில் இருக்கிற நிபந்தனை வந்து தப்பா பண்ணிட்டாங்கன்னு சொல்றான் நாங்க தப்பா பண்ணிட்டோம்னு சொல்றதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இல்லை ஏன் இல்லைன்னா எங்ககிட்ட கொடுத்த பட்டாவை எங்கள் முன்னோர்கள் தொலைச்சிட்டாங்க இப்போ அதனுடைய நகல் எடுத்ததுன்னா அந்த நிபந்தனை நாங்கள் பாருங்க இந்த நிபந்தனை எல்லாம் சரியா இல்லை ஒரு அமைதியாருங்க அமைதியாருங்க ஏங்க அமைதியா இருங்க அமைதியா நாங்கள் வந்து இதை காட்டி ஐயா இந்த நிபந்தனை இருக்கு இதில் பட்டாவில் நாங்கள் இதெல்லாம் எங்கள் முன்னோர்கள் ஒபே பண்ணியிருக்காங்க அப்படி இருந்து நிபந்தனை ஏன் வருதுன்னு கேட்கறது தான் கேட்குறேன் எங்ககிட்ட தொலைஞ்சு போன ஆவணத்துடைய நகல்

அதை பேஸ் பண்ணி நீங்க வழி வழியா அந்த நிலத்தை நாங்க அனுபவம் பண்றோம்னு சொல்லுவீங்க பூமியோட அனுபவம் வந்து உங்க கையில தான் இருக்கணும் ஆமா அதையும் இது ரெண்டு இருந்தா தான் நிபந்தனை பட்டாது இது ரெண்டுமே இல்லைன்னா நிபந்தனை பட்டா ஆக்கிரமிப்பு இத பொ இந்த தெளிவ முதல்ல புரிஞ்சுக்கோங்க ஆக்கிரமிப்பு வேற சட்டங்களுக்கு வருது நிபந்தனை பட்டா வேற சட்டங்களுக்கு வருது ஆபதி வேட்டுல உங்க மூடாதையர் பெயர் வந்து அந்த சர்வே நம்பர்ல இருக்கணும் அவர்ல இருந்து அந்த பூமியை நீங்க அனுபவத்துல இன்னைக்கு வச்சிருக்கணும் இது ரெண்டு இருக்கும் பட்சத்தில் இந்த பூமி உங்களுக்கு ஏதேனும் ஒரு காலத்தில் அரசால் அளிக்கப்பட்டதுன்றதுக்கு ஆதாரம் இருக்கு இது இன்னைய பொழுதுல உங்க அனுபவத்துல இருக்கிறதுனால நீங்க அதை அனுபவத்துல வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நமக்கு தெரிய வருது அது எல்லாமே விவசாய நிலம் கொடுக்க எல்லா கண்டிஷன் பட்டாவும் விவசாய நிலங்களா தான் இருக்கணும் வேற கண்டிஷன்ல ஏதாவது கொடுத்துருக்காங்களான்றது எனக்கு கேஸ் பை கேஸ் பார்த்தா தான் தெரியும் பட் மெஜாரிட்டி கேசஸ் அக்ரிகல்ச்சர் லேண்ட் விவசாய நிலங்கள் தான் கொடுத்துருப்பாங்க இந்த விவசாய நிலங்கள் உங்களுடைய அனுபவத்துல இருக்கு இன்னைய பொழுதுல என்கிட்ட இவங்க எல்லாரும் பேசினதுல எனக்கு புரிஞ்சது இத வந்து நீங்க ரெகுலர் பட்டாவா கேக்குறீங்க மற்ற நிலங்கள் இன்னைக்கு போய் நீங்க ஒரு பத்திரம் பண்ணிட்டு ஒரு நிலம் வாங்குறீங்கன்னா அதுக்கு எப்படி பட்டா வருதோ அதே போல் நிபந்தனை பட்டாக்கு பட்டா வேணும்னு நீங்க கேக்குறதா தான் புரிஞ்சுக்கிறேன் தான் பைல் வந்து அரசு கிட்ட பரிந்துரையில இருக்கு பரிசீலனை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க இது எதுக்காகனா நிபந்தனை பட்டான்னு சொல்லும் பொழுது இந்த நிலம் அரசோட நிலம் அரசு உங்களுக்கு ஏதேனும் ஒரு காலத்துல கொடுத்திருக்காங்க பயன்பாட்டு இருக்கு இதுல கோர்ட் ஜட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா இங்கிலீஷ்ல சொல்லணும்னா லேண்ட் அசைன்மெண்ட் இஸ் நாட் லேண்ட் ஏலியனேஷன் இதுக்கு அர்த்தம் என்னன்னா அனுபவத்துக்கு நிலங்கள் தனி சுவாதீனத்துக்கு கொடுக்கப்பட்ட நிலங்கள் கிடையாது லேண்ட் அசைன்மெண்ட் லேண்ட் ஏலியனேஷன் ஏலியனேஷன் சொன்னா நிலத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் நாளை பின்ன இதை கேட்டு யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்றது அசைன்மெண்ட் சொல்றது என்னன்னா உங்களுடைய அனுபவத்திற்காக கொடுக்கப்படுது ஆனா நிலத்தோட உரிமை வந்து இன்னும் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றது இந்த வித்தியாசம் இருக்கு இது எல்லாத்தான் நம்ம பரிந்துரை பண்ணி அரசு கிட்ட பேசியிருக்கோம் அரசு இதான் பரிசீலனை பண்ணிட்டு இருக்கு மூதாதையர் பெயர் இருக்குன்னா அந்த நிலத்துக்கும் உங்களுக்கு இருக்க சம்பந்தம் தெரிஞ்சிருக்கு அவங்களோட வாரிசு தாரர் நீங்கன்றத வந்து லீகல் ஏர் சர்டிபிகேட்ல காமிச்சுக்கலாம் பொழுதுல ஏதாவது பத்திரம் பண்றீங்கன்னா வாரிசு தாரர் சான்றத வச்சுதான் நீங்க பண்றது வந்து லிங்க் வந்துரும் இன்னையポதுனா அந்த நிலத்தை நீங்க அனுபவத்துல வச்சிருக்கீங்க. நீங்க ஃபைனலா கேக்குறது வந்து ரெகுலர் பட்டா. பத்த நிலங்கள் இருக்க மாதிரி கேட்கறீங்க. பத்தற பதுக்கு பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. அதான் அதுதான். வந்து ஆமிங்க. நீங்க சொன்னீங்களே, அப்படியே இருக்கு. பின்னாடி 20 தண்ணி வந்துருக்கு. இப்ப போய் நாங்க பார்க்க முடிவே பண்ணிக்கிறோம். அல்லது வெக்கறோம், அல்லது வாங்குறோம்னு சொன்னா, அதை கார்பரேட்டர் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. இதையா நிரந்தர பட்டான் இருக்கிறதுனால ஜீரோ பட்டா பண்ணிட்டு அவங்க ஹோல்டு வெச்சுபாங்கங்க.

இல்ல என்ன சொல்றனா அவர் ஐயா என்ன என்ன பிரச்சனை ஒரு நிமிஷம் கோர்ட்டு பத்தியே இங்க பேச வேண்டாம் கிருஷ்ணா அவசியம் இல்ல ஒரு நிமிஷம் ஐயா அவருடைய ஆதங்கத்தை நான் இப்போ சொல்லுங்க பதினஞ்சு பதினாறு வரைக்கும் இப்படியே தான் இருந்தது ஆனா கரை மணி கொடுத்தாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வங்கிக்கு போனா கடன் கொடுத்தாங்க எல்லாமே நடந்துட்டு இருந்தது இப்ப வந்து அதை பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க இந்த நிலை ஏன் ஏற்பட்டது இப்போ இந்த பத்து வருஷத்துக்குள்ள மட்டும் இப்போ நீங்க சொல்லுங்க அமைதி

ஒரே சிஸ்டம் தான் இருக்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல நீங்க சொல்றதுமே ஆன்லைன் ஆக்கினதுனால மாநிலம் முழுவதும் ஒரே சிஸ்டம் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இந்த தீர்வை சரி செய்யறதுக்கு தான் இப்போ ஈரோட்ல இருந்து நம்ம பைல் அமைச்சிருக்கோம் இது போலவே மற்ற மாவட்டங்கள்ல இருந்து வாங்குறதா தான் எம்எல்ஏ சார் சொல்லியிருக்காங்க அதனால எம்எல்ஏ சாரும் ஹவுசிங் மினிஸ்டர் சாரும் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இதுக்கான தீர்வு கூடிய விரைவில் வாங்கி தரதாம சொல்லியிருக்காங்க

அனைவருக்கும் வணக்கம் ஏன் இப்போ நம்ம இதே மாதிரி எல்லாரும் வந்திருந்தோம் எல்லாருமே பேசணும் அது நிறைய பேர் வந்திருக்கீங்க இன்னும் நிறைய வராமல் இருக்கிறப்ப வந்திருக்கீங்க இப்போ மொத்தமாக ஒட்டுமொத்தமாக இப்போ நம்ம சர்க்கலிட்டு சொன்ன மாதிரி நம்ம விவசாய சங்கத்தாளர் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை வந்து எழுபத்தி ரெண்டுலேருந்து சொன்னாங்க பதினஞ்சுலேருந்து மாதிரி நிறுத்தம் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பின்னாடி கொஞ்ச பேர் மைக்கேல் பக்கம் தான் இந்த வந்து சொன்னாங்க தள்ளிமுறை கூட்டத்தில ஒரு பத்து இருபது பேர் அப்ப நேராக கூப்பிட்டு போய் எல்லாமே சொன்னோம் அப்ப வந்து அவர் பார்த்துட்டு இது என்னங்கறத இது வந்து இன்னைக்கு மாதிரி நிறைய இருக்கு அதுக்கு பின்ன பொழுதுக்கெல்லாம் பார்த்து என்ன பண்ணுங்க மேல கிளாரிபிகேஷன் கேட்டுட்டு நான் செய்யணும்னு சொல்லிக்கலாங்க அப்புறம் அதை தான் ஒட்டுமொத்தமா இது வந்து மைக்கேல் பாத்து அத்தானி எல்லாம் ஆரம்பிச்சு அத்தானி மைக்கேல் பாளையம் இங்க எண்ணமங்கள் வந்து வெளிச்சர் இந்த மாதிரி வரிசை பொங்கலாயின் ஒரு சேலம் கட்டி பாப்பாத்தி நம்ம அதாவது மலைப்பகுதி ஒட்டிய பகுதியில் அந்த காலத்தில் அந்த மாதிரி இல்லாத விவசாயிகளுக்கு இந்த மாதிரி பட்டா கொடுத்துருக்காங்க அந்த பட்டா வந்து இப்ப இறையில வந்து இந்த மாதிரி நிபந்தனைப்பட்டவா இருக்கு இந்த நிபந்தனை நீக்க வேணுங்கிற போட்டி தான் அப்ப நம்ம ஏற்கனவே இந்த பிரச்சனை முடிச்சா வந்தாச்சு அப்புறம் எல்லாருமே நம்ம சப்கலெக்டர் கலந்து பேசி நீங்க என்ன முடிவு பண்ண முடியுங்கிறது சப்கலெக்டர் பேசிட்டு அது மாதிரி டிஆர்ஓ பேசி அது மாதிரி எல்லாம் பேசி கலந்து பேசிட்டான் சரி இது வந்து இது வந்து நாங்க ஒரு சப்கலெக்டரோ தாசாரோ சப்கலெக்டரோ டிஆர்ஓ கலெக்டரோ இது கையில் போட்டு இந்த நிபந்தனை நீக்க முடியாது இது வந்து அரசாங்கத்தில் வந்து ஏற்கனவே நிபந்தனைப்பட்டான ஒரு ஜீரோ போட்டு கொடுத்துருக்காங்க இது வந்து எல்லாம் து எஸ் கட்டி சென்றது இது தனித்தனியா இருக்குது இதுல வந்து ஒரு ஒரு வழிமுறை வேணும்னு சொன்னோம்னா அரசாங்கத்தை வந்து ஒரு ஒரு உத்தரவு வந்தா தான் செய்ய முடியும் அதாவது அரசாங்கத்தி நீங்க சட்டமன்றத்துல பேசுங்க அமைச்சரை பறவை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போறாங்க அப்பதான் இதுக்கு ஒரு விரிவு காணும் வருங்கிறது சொன்னதான் அடிப்படையில் தான் நாங்க அமைச்சர் கலந்து பேசி சரி நீங்க அசங்கில பண்ணிடலாம் அசங்கில பேசி அமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் சொல்லி ஏற்பாடு சொல்லாங்க அடிப்படையில தான் நம்ம வந்து அசம்பியில வந்து அது அதை நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன பிரச்சனையோ நீங்க சொன்னாங்களே கரையே பண்ண முடியல ஷரா பண்ண முடியல நிற்க முடியல அவசரம் கரெக்டாக அப்படியே நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவோம் அந்த மாதிரி தான் பேசுறதுதான் வருவாய்த்துறை அமைச்சருக்கு தனியார் பேசுறேன் அவரு வருவாய்த்துறை அமைச்சரும் அதுக்கு வந்து உடனடியாக எந்த சில கேள்விக்கு அவர் வந்து சட்டமன்றத்திலே பயிற்சி இது சம்பந்தமாக பரிசீலனை செய்து கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு எந்த

பேசி கலந்து பேசி தான் அந்த லிஸ்ட் வந்து நம்ம மகன் நம்ம சப் கலெக்டர் தான் டிஆர்ஓ கணிச்சு டிஆர்ஓ கலெக்டருக்கு போய் கலெக்டர் வந்து நம்ம அங்க சேரட்டிக்கு கவர்மெண்ட்டுக்கு போயிச்சு அந்த கவர்மெண்ட் போயிட்டு அங்க நாங்க போய் சேரட்டி போய் பார்த்தோம் அதே மாதிரி நம்ம வந்து கமிஷனர் பார்த்தோம் இங்க இருந்து மைக்கேல் பள்ளி மஞ்சள் ஒரு பத்து பாஞ்சு பேர் நாங்க இங்கிட்டு கூட்டு போய் சேரட்டியே பார்த்தோம் நம்ம வந்து அரச வருாயிரட்டிய பேர் சொல்ல தக்கப்படுறாங்கதான் மக்கள் இவங்களுக்கு வந்து நீங்க நிபந்தனை நீக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துங்க இங்க அரசாங்கத்திலிருந்து ஜியோ போட்டா தான் இதுக்கு பிரச்சனை தீர்வாங்கிற நிலையில கலெக்டர் டிஆர்ஓ சத்துல எல்லாமே சொல்லிட்டாங்க எங்களுக்கு ஒரு ஜியோ மட்டும் சீக்கிரம் போட்டு கொடுத்து எங்க மக்கள் பிரச்சனை சீக்கிரம் தீர்த்து கொடுக்குங்கிற மாதிரி சேர்த்துட்டு நீங்க எல்லாம் வச்சு பேசினா அது நிபந்தனைங்கிறது நீங்க பொதுவாக சொல்றீங்க என்னென்ன நிபந்தனைகள் எப்படிப்பட்ட நிபந்தனைகள் அப்படின்னு தெரிஞ்ச நானே போய் நாம சொல்லிடுவேன் அதான் கருத்துட்ட கை வாங்கி பண்ணணும் சொன்னாடிதான் அவரை பண்ணி எல்லாமே வந்து நம்ம சர்க்க முத முதல்ல நம்ம வந்து தமிழ்நாட்டிலேயே இந்த பிரச்சனையே நம்ம இதுவரைக்கும் எழுத்துறதுக்கு பின்னாடி அந்த பதினைஞ்சு பதினாறு அந்த மாதிரி காலகட்டத்துக்கு பின்னாடி முத முதல்ல கவர்மெண்ட் நாலேஜ் இப்பதான் கொண்டு போயிருக்கோம் இந்த பட்டா இப்படி எல்லாம் இருக்குது இந்த மக்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க இப்படியெல்லாம் தகார் பண்ணிக்க முடியல பண்ண முடியல ஒரு கஷ்டமா இருக்காங்கிற கவனத்துக்கும் முதலமைச்சர் கவனத்துக்கும் இப்ப நம்முடைய வீட்டு அவரோட இருந்து இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி வீட்டுவளத்துறை அமைச்சர் முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க இந்த பட்டியெல்லாம் கேட்டு கிராம வாரியா ஒவ்வொரு ஒவ்வொரு பட்டாக்களும் சேமிக்கப்பட்டு எத்தனை பேர் எத்தனை ஏக்கரா இருக்கிறாங்க கிராம வாரியை கொடுத்ததாங்க கிராம வாரியை கொடுத்து கவர்மெண்ட் போயிடுச்சு கிராம வாரியா கொடுத்து கவர்மெண்ட் போயிடுச்சு அது வந்து கவர்மெண்ட் போய் ஒரு ஜியோ போடத்துல நம்ம அங்கீர் பட்டா ஈரோடு மாவட்டத்தோ ஒரு ஜியோ போட முடியாது அந்த அடிப்படையில் மற்ற மாவட்டத்தை எல்லாம் பட்டியல் கேட்டுட்டு இருக்காங்க அந்த பட்டியல் வச்சு ஒரு ஜியோ போடுற அளவுக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க மீட்பு வட்டித்துறை அமைச்சர் வந்து நம்ம முதலமைச்சர் சொல்லி அது துணை முதலமைச்சர்கள் தொடர்ந்து கண்காணித்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு அந்த கடையில மத்தமா நம்ம மாவட்டத்துடைய முழு பட்டியலும் போயிடுச்சு அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூடியுமா அந்த பட்டியல் கேட்டு வாங்கி அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க அதனால யூரோ ஒட்டுமொத்த விவசாயிகள் எல்லாத்துக்கும் அந்த பட்டா பிரச்சனை தீர்க்காவது ஏற்பாடு பண்ணாங்க அப்படிங்கிறதோட நான் சனிக்க

சொல்ல முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க தொழில் முதலமைச்சர் அது குறிப்பா பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க இது வந்து நம்முடைய தீர்வு வந்து இங்க நம்ம சர்க்கரைட்டோ அல்லது கலைகரோ பண்றது எப்பவும் இது பண்ணிருக்கலாம் கவர்மெண்ட் வந்து ஒரு உத்தரவு வரப்ப தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா இந்த ஒரு ஜியோ வரது எல்லா ஒட்டுமொத்த விவசாயம் இருக்கு அதனால ஜி போடக்கூடிய நடவடிக்கைகள் மத்த மாவட்டத்தில் வாங்கிட்டு இருக்காங்க கண்டிப்பா நடவடிக்கை பள்ளிங்களுக்கு சூழ்நிலைகள் இல்ல நூறு பர்சன்ட் அது வந்து அதுக்கு ஏற்பாடுகளாக தொடர்ந்து நடந்தது நாங்க வாக்குகள் நடப்போனா கூட கம்சனோட எல்லாம் நாங்க பார்த்துட்டு அப்ப சப் கலெக்டர் ஜிஆர் கலெக்டர் எல்லாத்தையும் தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க

இல்லை நீ நீ அடுத்த கட்டம் நீங்கள் சொன்னதை நாங்கள் மறுபடியும் பேசிட்டு அடுத்து எப்படி கலையுறதுங்க நாங்கள் பேசுவோம் சரி நன்றி நன்றிங்கய்யா நன்றி இல்லை ஒரு நிமிஷம் இல்லை இல்லை இங்கேயும் வேணாம் இங்கே வேணாம் என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படி பொழுதன்னைக்கும் நிறுத்தியெல்லாம் சொல்லுங்கள் லோன் கொடுத்துருவேன் எங்களுக்கு ஆ இல்லை லோன் கட்ட முடியாது இல்லைங்க நீங்கள் மறுபடியும் அது இப்போ ஆரம்பத்தில் போயிருக்குறீங்க அதுக்கு அவர் பதில் சொல்ல முடியாது சரி இப்போ ரெண்டு கேள்வி இருக்குது இல்லை ஒரு நிமிஷம் இப்போ நம்ம வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட தான் பேசுகிறோம் சாராட்சியர் வந்தார் இந்த மூணு நாலு வட்டங்களுக்கு அந்தியூர் கோபி நம்பியூர் சக்தி தாளவாடி இந்த ஒரு அஞ்சாறு வட்டங்களுக்கு தாலுகாவுக்கு இவர் தான் ஆட்சியர் சாராட்சியர்னா இவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் மாவட்ட ஆட்சியருக்குரிய அதிகாரத்தோடு இருக்கிறவர் இப்போ இவர் என்ன சொன்னார்ன்னு மைக்கல் தானே கேட்டேன் உங்கள் எதுக்காக தானே கேட்டேன் உங்களுக்கெல்லாம் புரிஞ்சுதா இல்லையா அவர் சொன்னது புரிஞ்சுதா சரி ஒன்று இதுக்கு மேலே வந்து சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு விளக்கம் கொடுத்தாரு நான் என்ன சொல்கிறேன்னா சட்டமன்ற உறுப்பினருக்குன்னு சில இது இருக்குது ஒரு மரியாதை இருக்குது நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே வந்து பேசக்கூடாதுனால நான் சொல்ல முடியாது புரியுதா நீங்கள் பின்னாடி நின்று சத்தம் போடாதே சரியில்லை அவர் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் நான் சொல்லிவிட்டேன் அவர் அதை கொண்டு போயிட்டேன் என்னுடைய கேள்வி என்னென்னா இது வந்து அப்போ அவங்க இவங்க மொத்தமாக சொல்கிறது என்னென்னா நாங்கள் அரசுக்கு அனுப்பிச்சிருக்குறோம் அரசு பதில் வந்தோன்னா உங்களுக்கு நீக்கி கொடுப்போம் புரியுதா இல்லையா அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க இப்ப இதை கேட்டு கலையறதா இல்ல நம்ம காலையில பேசுறபடி மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் மெதுவா நிமிஷம் ஒரே ஒரு ஒரு நிமிஷம் ஒரே ஒரே ஒரு ஒரு நிமிஷம் என்ன விஷயம்னா உங்களோட நீங்க எனக்கு அழைப்பு கொடுத்து உங்களோட தான் நான் வந்திருக்கிறேன் எனக்கு ஒன்றும் வேற வேலை இல்ல ஆனா நீங்க தான் முடிவெடுக்கணும் ஏன்னா இப்ப வந்து நான் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தேன் அப்படின்னு சாராட்சியரும் சட்டமன்ற உறுப்பினர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்க கேட்டீங்க காதல கண்ணில் பாத்துட்டீங்க அடுத்த கட்ட நகர வேணுங்கிறது சாராட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் கொடுத்த விளக்கத்தை ஏத்துட்டு எந்திரிச்சு போலான்னு சொல்றது ஒரு கேள்வி ரெண்டாவது கேள்வி இல்ல அவங்க சொன்னது எங்களுக்கு திருப்தி இல்ல மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் நம்ம தொடரலாங்கிறது ரெண்டாவது கேள்வி புரிஞ்சிட்டீங்களா இரு நான் நான் பேசி முடிச்ச வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க இப்போ நீங்கள் எல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு நான் முதல் சொல்கிறதுக்கு உடன்பாடுன்னு சொன்னால் நீங்கள் கையை உயர்த்திட்டு நாங்கள் இதை நிற்கிறோன்னு சொல்லி சொல்லுங்க இல்லைன்னா அமைதியாக இருங்க ரெண்டாவது சொல்கிறதுக்கு நீங்கள் ஒத்து ரெண்டே தான் புரியுதா நான் சொல்கிறது புரிஞ்சுட்டிங்கள நான் கேட்குறேன் நீங்கள் பெரும்பான்மையும் என்ன சொல்கிறீங்களோ அது தொடரும் புரியுதா முதல் கேள்வி சாராட்சியரும் ஆட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் கொடுத்த விளக்கத்தை ஏற்றுட்டு பதில் வர வரைக்கும் நாம போய் நம்ம வேலையை பார்க்கலாம் சொல்றவங்க கை தூக்குங்க ஒரு திருமே இல்ல சரி ரெண்டாவது இல்ல இல்ல நாம காலையில் உட்காரும் போதே வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்சா தான் போறதுன்னு சொல்லி உட்கார்ந்தோம் மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் அது எத்தனை நேரம் எத்தனை நாளானாலும் இங்கே உட்காரலாம்னு சொல்றவங்க கை தூக்குங்க ஓ ஓ சரி என்ன விஷயம்னா நான் வந்து நிர்வாகத்துக்கு சொல்லிடுறேன் இப்ப உங்க கூட தான் நான் உட்கார்ந்து ஆகணும் இப்ப அவங்க விளக்கத்தை கேட்டு போனா நீங்க எல்லாம் என்ன பயந்து ஓடி போயிட்டான்னு சொல்லுவீங்க இல்லையா அதனால நானும் உங்களோட உட்கார்றேன் மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் நாம் தொடர்ந்து உட்காரலாம் சாப்பாடெல்லாம் எடுத்து பேர் சாப்பிடுங்க முதல்ல குழந்தைக்கு கொடுங்க அங்கே ரெண்டு மூணு பொம்பளையை சாப்பிட்டா எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு எல்லாம் இங்கே இருக்குது கையெல்லாம் ஆட்டக்கூடாது கையெல்லாம் நான் பூரா ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கிறேன் சொல்லுங்க நம்ம வயசு என்ன நான் அது பையனுக்கு கூட்டில பையனுக்கு போட்டு விட்டோம் ரெண்டு வயசு சாப்பிட்டு தான் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் கலெக்டர் பக்கத்தில் இருந்தாலும் நீ என்ன பண்ணதான் பார்த்துட்டு பையனுக்கு கூட்டுறேன் தப்பு இல்லை அப்ப பையனுக்கு கூப்பிட்டு கையை போடுமே தவிர ரெண்டு பேரும் நீ போட்ட அர்த்தம் அப்போ எனக்கு போக்குமில்ல சரி சாப்பிடுங்க அப்படியே அமைதியாக உட்காந்து பொட்டன் ஜோத்து சாப்பிடுங்க பெண்களுக்கு எல்லாம் வேணா கழிப்பறை பயன்படுத்தோம்னா மேலே இருக்குது அதை பயன்படுத்திக்கலாம் சத்தம் இல்லாத அப்படியே உட்காந்துருங்க இதை நம்ம மயிலு நீங்க போய் சொல்லிட்டு வந்துருங்க மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் மக்கள் கலைய மாட்டேன்ட்டான் சொல்லிருச்சு சரி அடுத்து வந்து கொஞ்சம் பெண்கள் வந்து பேசுங்களேன் என்ன என்ன விஷயத்த பேசாதுன்னு சொல்லணும் ஆனா வந்து கொஞ்சம் அமைதியா இருங்க